உதாரணமாக நம் வாழ்க்கையில் நாம் தவறு செய்யவில்லை, ஆக நன்மை பயக்கும் செயலாக நாம் செய்வோம் என்றால், ஒரு பஸ்ஸிலே நாம் பயன் செய்கின்றோம், பல ஆயிரம் பேருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நல்ல உணர்வுடன். ஆனால் அவ்வாறு பயணம் செய்யப்படும் போது எதிர்பாராத ஒருவன் இந்த பஸ்ஸின் குறுக்கே சென்று அவன் சென்று வந்து விடுகின்றான். ஆனால் அதே சமயம் பஸ்ஸை கண்டவுடன் தன்னை காத்திட வேண்டும் என்ற உணர்வை வலுவை பெருக்கின்றான். ஒரு நொடிக்குள் தப்பித்து ஓடுகின்றான். அதே சமயத்தில் அதை ஓட்டுநராக இருந்த டிரைவரோ இவனை உற்று பார்த்து இந்த உணர்வின் தன்மையை பார்த்த பின் அவன் தன் கால்கள் தன்னை அறியாமலேயே இவனை காக்க வேண்டும் என்ற உணர்வின் தன்மை பிரேக்க அணைக்கின்றான். ஆனால் இவனோ பிறரை காக்க வேண்டும் என்ற நல்ல உணர்வுடன் சென்றவன் அவன் அங்கே மறைந்தாலும் அவன் பார்க்கவில்லை. இந்த அதிர்ச்சியில் இவன் சிக்கிவிட்டானா இல்லையா என்று தெரியாது. ஆனால் பிரேக்கு அணைப்பின் உணர்வின் செவிகளை இவனுக்குள் படுகின்றது. அவன் மறைந்து விட்டானோ என்னமோ என்ற ஏக்க அலைகளில் அவன் சுவாசிக்கும் போது இதை போல மடிந்த அலைகளின் தன்மை இவனுக்குள் சுவாசித்து இவன் அதிலிருந்து நினைவடைந்தவனாக மாறிவிடுகின்றான். இவன் உணர்வுக்குள் இவன் அறியாதே புகுந்தவன் இவன் பித்தனை போன்ற சிதறிக்கொண்டு அந்த அதிர்ச்சி நிலைகள் தாங்காது நல்லவன் தான். ஆனால் பிறரை காக்க வேண்டும் என்று எண்ணினான். ஆனால் அதே எண்ணங்கள் கொண்டவன் குறுக்கே ஒருவன் ஓட அவன் நிலையை இவன் பார்க்க, ஆனால் டிரைவர் பார்க்க அவனை காக்க வேண்டும் என்ற பிரேக்கை அணைத்தினான். ஆனால் அவன் தப்பிவிட்டான். ஆக இவன் உற்று பார்த்த நிலையில் இப்படி ஆய்விட்டானே, என்ன ஆனானோ என்று பய உணர்வு அதிகரிக்க இவன் சுவாசித்த உணர்வோ அதிலிருந்து இவன் பித்தனாகி விடுகின்றான். இவன் தவறு செய்யவில்லை. ஆக அதிர்வின் உணர்வுகள் தன் உடலுக்குள் பருகிய பின் அவன் உடலுக்குள் இவனை காக்கும் உணர்வுகள் செயலற்றதாக மாற்றிவிடுகின்றது. அதனின் உணர்வின் தன்மை எதை பயமாக உணர்வு எடுத்தானோ அதே அலைகள் அதிகமாகி உயிரில் சுவாசிக்க பய உணர்ச்சிகளை ஊட்டும் நிலைகள் அடைகின்றான். ஆனால் அவன் அதிலிருந்து தெளிந்திடும் நிலை இல்லை. நாம் விஞ்ஞான அறிவை சரி கொண்டான் ஹிஸ்டீரியா என்ற நிலைகள் கொண்டு இவனை எலக்ட்ரிக் அதிர்வு கொடுத்து அந்த எலக்ட்ரிக் அழிவார் சிறிது நேரம் அது வைத்து விட்டால் இவன் கவரும் அலைகளை நிறுத்த முடியும் என்று எலக்ட்ரிக் மூளையுடைய நிலைகளை அதிர்வுகளை கொடுக்கின்றான். இவனை சிலையற்ற செயலற்றவனாக மாற்றுகின்றான். ஆக விஞ்ஞான அறிவு கொண்டு, ஏனென்றால் இது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்வது நல்லது. ஆக எலக்ட்ரிக் சேர்க்கை கொடுத்த பின் இவனுடைய நினைவு முழுதுக்கும் மறைந்து விடுகின்றது. சிறிது நேரம் கண்ட பின் ஆக அவன் ஆன்மாவில் கலந்த நிலைகள். ஆக இதை எண்ணமில்லாது அவன் புதிதாக வரப்படும் போது வருகின்றானா என்று பரிசிக்கின்றான். ஆனால் சிறுக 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 அவன் நினைவருகின்றது. கைகால்களை உதைக்கின்றான். ஆனாலும் பின் வரப்படும் போது அதிலிருந்த பின் மீண்டும் பயத்தை அதே எண்ணத்தை கொண்டு வந்து விட்டால் இவன் இதிலிருந்தும் தப்பிக்கவில்லை.
ஆனாலும் விஞ்ஞான அறிவுப்படி எலக்ட்ரிக் சேர்க்கைகள் கொடுக்கப்படும் போது இவனுக்குள் நல்ல அறிவே அடிபட்டு விடுகின்றது. பின் இவனுக்குள் உற்பத்தியாகும் சிந்தனை நிலைகளும் மறைந்து விடுகின்றது. ஆனால் விஞ்ஞான அறிவால் கண்டுபிடித்த இந்த நிலைகள் ஆயிரத்தில் ஒருவராவது தேர்வது மிகவும் கடினமாகிவிடுகிறது. ஆக இவர்கள் அதிர்ந்த பயத்தின் அலைகள் அதிகமாகும் போது அறிவின் ஞானமும் கூட்டுவார். இவர் ஒரு பதிலை சொன்னார், மற்ற அதற்கு இணைவான நிலைகள் கொண்டு வலுவான நிலைகள் பேசுவார். இது ஹிஸ்டீரியா என்று விஞ்ஞான அறிவினுடைய கணிப்பு. ஆனால் இதே சமயம் இன்று மந்திரவாதியத்தை சென்றாலோ இது இன்னொரு ஆவி பேய் பிடித்து விட்டது என்ற உணர்வின் தன்மை கொண்டு இவன் இதற்கு வேண்டிய மந்திரங்களை ஓதுவான், பல சக்கரங்களை தீட்டுவான், இந்த உணர்வின் தன்மை சொல்லுவான். ஆனால் இதனுடைய நிலைகள் இவன் மந்திரத்தால் எடுத்துக்கொண்ட இன்னொரு ஆன்மாவை இவன் கைவல்யப்படுத்துவான். இந்த உணர்வின் தன்மை இந்த உடலுக்குள் செலுத்து செலுத்துவான். ஆனால் சென்ற பின் சில மாற்றங்களாகும். ஆனால் மாற்றங்கள் ஆன பின் இன்னொரு உணர்வின் உடல் இல்லை, இவ்விளைவித்த உணர்வின் தன்மை ஆன பின் தொண்ணூறு நாளை அவன் அங்கே இன்னொரு உடலில் எந்த நோயின் தன்மை அடைந்ததோ அதை இங்கேயும் நோயாக உருவாக்கும். ஆக இதை போல மனிதன் தனக்குள் இந்த மந்திரத்தால் சில நோய்கள் போக்கும் என்றால் அதுவும் போகாது. காரணம், இன்று எல்லா மதங்களில் மந்திரத்தில் சிக்காதவர் எவரும் இல்லை. ஆக மடிந்து கொண்ட பின் எந்தெந்த பக்தி கொண்டு எதனெதன் நிலைகள் கொண்டு நாம் அதிகமாக பழத்து நாம் இந்த மந்திரத்தை சொன்னால் நோய்கள் நீங்கிவிடும் என்று எண்ணுகின்றோமோ, நாம் மடிந்த பின் இதே மந்திரத்தில் அந்த மதத்துக்குள் இருப்போருடைய நிலைகளை சொன்னால் அல்லது மதம் அல்லாத நிலைகள் கொண்டு மாற்று மதத்தில் இருந்தாலும் அந்த மதத்தில் சொன்ன மந்திரத்தை இவர்கள் சொன்னாலும் இந்த ஆன்மாவை கைவல்யப்படுத்த முடியும். ஏனென்றால் இன்று ஒரு ஆடு தன் புலியின் தன்மையை தனக்குள் பதிவு செய்தால் இது மந்திரத்துக்கு ஒப்பானதுதான். அவனுடைய என்ன அலைகளை இது பதிவு செய்து கொண்ட பின் இந்த நான் இந்த மந்திரத்தை நான் ஆயிரத்தி எட்டு சொன்னேன், ஒரு லட்சம் சொன்னேன் என்று இதே போல எந்த பக்தி கொண்ட ஆன்மாக்கள் இதே மந்திரத்தை ஒளியாக்கப்பட்டு அவன் சொன்னானோ இந்த ஆன்மா இங்கே வந்துவிடும். பின் இவனுக்கு சில காரியங்கள் நடக்கும். ஆனால் அந்த மந்திரத்தால் அந்த தெய்வத்தினுடைய நிலைகளை எண்ணி பல நோய்கள் அடைந்திருக்கும். அதனால் அதை இழந்திருந்தால் அதே ஆன்மா இங்கே வந்து இந்த உடலிலும் முதல்ல பல அற்புதங்களை காட்டும். பின் அதில் உள்ள நோயை இங்கே ஊட்டும், இவனுடைய நிலையிலும் அழிக்கும். இதை போன்றுதான் இன்று மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த சுழ போல நம் உணர்வின் தன்மை அனைத்தும் அழிந்து கொண்டே இருக்கும், மறைந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் இதிலிருந்து மனிதன் மீளும் வழி உண்டா என்றால் சாஸ்திரப்படி செய்தால் உண்டு. சாங்கிய சாஸ்திரப்படி ஆண்டவனுக்கு ஐவிய நெய்வேத்தியமும் அவன் நிலைகள் கொண்டு சில இதுகளை செய்வோம் என்றால் அவன் செய்வதில்லை. நாம் ஆண்டவன் நமக்குள் இருந்து ஆண்டு கொண்டிருப்பவன் நமது உயிர். நாம் எந்த எண்ணங்களை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் சக்தியை நம் உயிர் இரையாக்குகின்றது. இந்த உணர்வின் செயலாக நமக்குள் தெய்வமாக நின்று நம்மை வாழ வைக்கின்றது. அந்த உணர்வின் செயலாகவே இரையாகி இறையின் உணர்வின் செயலாகவே நம்மை இயக்குகின்றது. ஆக உயிர் நாம் எதை எண்ணுகின்றோமோ அதை ஓய் என்று ஜீவனாக்கி இந்த உணர்வின் செயலாகவே நம்மை ஆளாக்குகின்றது. இப்படித்தான் பல கோடி சரீரங்களை தீமைகளிலிருந்து வென்றுவிட வேண்டும் என்ற எண்ணங்களை தன்னை காட்டிலும் வலுவான மிருகங்களை கண்டு உணர்கின்றது. அதிலிருந்து தப்பிக்க எண்ணுகின்றது. அந்த எண்ணி உணர்வுண்டுதான் பரிணாம வளர்ச்சி அடையச் செய்தது. பரிணாம வளர்ச்சியில் உயர்ந்த நிலைகள் பெற்றவனே மனிதன். மனிதனின் வளர்ச்சியான இந்த எண்ணத்தை கொண்டுதான் நாம் மனிதன் தீமையை அகற்றிடும் உணர்வின் எண்ணத்தை தனக்கு வளர்த்து உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டிருப்பவன் துருவ மகரிஷி. ஆகவே அவனை பின்பற்றி சென்றவர் அனைத்தும் ஆறாவது அறிவை ஏழாவது நிலைகள் பெற்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழுகின்றார்கள். ஆக இந்த உடல்கள் மடிகின்றதை தவிர ஆக இந்த உயிர் அழிவதில்லை. நாம் இன்று நெருப்பிலே குதித்தாலும் இந்த உடல்கள் கருகி விடுகின்றது. ஆனால் குடல்ல உள்ள உணர்வின் தன்மையை அது மறைந்து விடுகின்றது. ஆக கரிய உணர்வுடன் கடைசியில் எந்த எரிச்சல் உணர்வை ஒட்டுமொத்தமாக கூட்டினோமோ அந்த விஷயத்தின் தன்மை கொண்ட உணர்வு நமக்குள் விளைந்து இந்த உயிருடன் இந்த உடலை விட்டு அகன்ற பின் வெளியேறுகின்றது. ஆனால் வெளியேறிய பின் எந்த மனிதன் மேல் பட்டிருந்ததோ அந்த மனித உடலுக்குள் இந்த உடலில் நிகழ்ந்த நிகழ்ச்சியில் எதுவோ அதுவே அங்கு உருவாக்குகின்றது. இன்று பார்க்கலாம், ஒன்றும் அறியாத நிலைகள் அவரவர்கள் காரியங்களுக்கு செல்லுகின்றனர் என்று வைத்துக் கொள்ளும். இன்று ஒரு அமில திரவகத்தை உடன் வண்டி மோதிய பின் அதிலிருந்து சதைந்த நிலைகள் அனைத்தும் மனித உடலுக்குள் பட்ட பின் இவன் உடலவே நெருப்பாக கருக்கி விடுகின்றது. ஆனால் உயிரோ அதன் இதிலே கருகும் நிலை இல்லை. ஆனால் உடல் கருகிய பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டு கடைசியில் எந்த எண்ணங்கள் கொண்டதோ, யாரான் மேல் எண்ணங்கள் கொண்டோ அந்த உயிரான்மா சென்றதோ, நான் மடிகின்றேனே, என் என் பிள்ளை என்ன செய்யும் என்று இந்த ஆன்மா போய்விட்டால் யாருடைய வலுவின் தன்மை கொண்டு இந்த சென்றதோ அந்த உடலுக்குள் புகுந்தார். இங்கே மடியும் போது எந்த வேதனையோ, இங்கே கருகும் போது எந்த துடிப்பு துடித்ததோ அது அந்த உடலுக்குள் சென்று இதே உணர்வின் தன்மைதான் விளைவிக்கும். அதை தவிர இந்த இது ஒன்றும் செய்யாது. ஆகவே இத்தகைய நிலைகள் அங்கே செய்யும் போது அது தாங்காது.
இங்கே யதார்த்தமாக உளுந்து எரிந்தது. ஆனால் இன்றே உயிரணு அந்த உடலிலே பாசத்தால் பற்றி கொண்டால் அந்த வலி தாங்காது தன்னை தீய வைத்தோ அல்லது தற்கொலை கொண்டு இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா வெளியேறும் உணர்வினைய வளர்ச்சியை உருவாக்கும். இதை போன்றுதான் மனிதனின் நிலைகள் கொண்டு செயலாக்குகின்றது. இதை போன்று இன்று தீயிலே கருகிய உணர்வின் தன்மை கொண்டு நினைவிழந்து அடுத்த மனித உருவற்ற நிலைகளில் நாம் இன்னொரு உடலை அதே மாதிரி செய்தால் எரிப்பூச்சியாக இந்த உணர்வின் தன்மை கொண்டு எதன் மேற்பட்டாலும் சூடு போட்டது போலாகும். சில பூச்சிகள் மேலே பட்டால் அது சூட்டு போட்டதை போலாகும். இந்த மனிதனில் நின்று இதை போல எரிக்கப்பட்டு எரிந்த உணர்வு கொண்டு இன்னொரு மனிதனை எரித்து விட்டால் அந்த மனிதன் உடலை விட்டு எரிந்த பின் இதை எரிப்பூச்சியாக வளர்ந்து யார் மேற்பட்டாலும் தீ சுட்டது போலவே அங்கு கோடுகள் விழும். இதை போன்ற நிலைகள் அதை எதை விழுங்குகின்றதோ அதை எதை கொள்ளுகின்றதோ அதன் உடலிலே சென்றுதான் சிறிது மாற்றமாகி பல கோடி உணர்வுகளுக்கு உடல்களுக்கு உணவாகி அந்த உடலுடன் உணவுடன் அதற்கு சென்ற பின் அதனை நினைவுகொண்டு இந்த உயிரான்மா அந்த உடலுக்குள் சென்று அதனின் உணர்வை கவர்ந்து பரிணாம வளர்ச்சியில் வர நாம் எத்தனை பெரிய நரக வேதனைகளை பட வேண்டும் என்று இப்ப நாம் சிந்தித்து பார்த்தால் தெரியும். ஆக மனிதனாக பிறந்த பின் இந்த உடலை மனிதன் இன்று பிறவியில்லா பெருநிலை அடைந்த அருண் ஞானிகள் உணர்வை நாம் எடுத்தால் நாம் எப்படி மனிதன் முழுமையான பின் ஒரு திரவத்தினாலேயோ ஒரு நெருப்பினால் சுட்டு எரிக்கப்படுவது போன்று அந்த அருண் மகரிஷின் உணர்வுகளை அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இத்தகைய கொடிய நஞ்சினையும் சுட்டு பொசுக்கியவர்கள் அவர்கள். ஆகவே தீமைகள் அணுகாது தீமைகளை வென்றிடும் உணர்வின் நெருப்பாக உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக பேரண்டத்தில் வரும் கடும் நஞ்சான உணர்வுகள் இது ஒளியாக மாற்றி தன் உணவாக ஏற்று ஒளியின் சிகரமாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் துருவ மகரிஷியும் துருவ நட்சத்திரமும் இன்று அதனை பின்பற்றி சென்றவர்கள் ஆறாவது அறிவின் துணை கொண்டு ஏழாவது நிலையாக தீமைகளை சுட்டு பொசிக்க உணர்வு இந்த உடலை விளைந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் என்றும் சுழன்று வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார். அதனின்று நாம் பெற்றோம் என்றால் நமக்குள் வரும் தீமைகளை சுட்டு பொசுக்கி இதன் உணர்வில் இருந்து உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக பெறச் செய்யும் இந்த நிலையேதான். ஆகவே இதை போன்ற கடந்த காலங்களில் மடிந்த இந்த உணர்வு கொண்ட உயிரான்மாக்களை அவர் எந்த உடலிருந்து நம்மை உருவாக்கினாரோ நாம் உடலாக இருக்கின்றோம். இதை போல அந்த ஆன்மாக்கள் அந்த உடலை நம்மை காத்திட எத்தனையோ வேதனையில் பட்டிருக்கும் என்று என் தாயை எடுத்துக்கொள்வோம். நான் பிறந்த பின் என்னை வளர்க்க என் தாய் எத்தனை வேதனைகளை பட்டிருக்கும். ஒவ்வொரு நிமிடத்திலும் நேரத்தில் வைத்த வலியோ தலைவலியோ அல்லது உணவு உட்கொள்ளாதபடி இருந்தேன் என்றால் என் குழந்தை உணவு உட்கொள்ளவில்லையே என்னமோ ஏதோ என்று வேதனைகளை சுவாசிக்கின்றது. இந்த வேதனை உணர்வை தனக்குள் பெருக்குகின்றது. ஆனால் அந்த வேதனை உணர்வின் அணுக்களே விளைகின்றது.
ஆனால் நம்மை காக்கின்றது. ஆக நமக்கு வேண்டியதை காலம் அறிந்து தனக்குள் உதவி செய்கிறது என்று வைத்துக் கொள்ளும். அதனின் உடலில் உருவான நாம் மகிழ்ந்த நிலைகள் கொண்டிருந்தாலும் அது மடிந்த பின் அது யார் மேல் பற்று நம்மை காத்திட யாருடன் பற்று கொண்டு இந்த உடலுடன் பற்றிருந்தால் இன்று நமக்கு யாராவது தீங்கு செய்திருந்தால் இவன் குடும்பத்திற்கு தீங்கு செய்தான் என்ற பாவி என்ற நிலைகள் அதிகமாக எடுத்திருக்கிறது என்று வைத்துக் கொள்ளும். இல்லை, இந்த உடலை காக்க தாய் பல மாமிசங்களை உணவாக உட்கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் இந்த உடலை விட்டு அகன்ற பின் எந்த மாமிசத்தை ரசித்ததோ எந்த கோழி முட்டை ரசித்ததோ அதை உணர்வின் நினைவாகிவிட்டால் அதனின் ஈர்ப்புக்குள் சென்று விட்டால் இன்று என்னை மனிதனாக உருவாக்கி மனிதனாக தான் வந்தது. ஆனால் மடிந்த பின் எதனின் சுவை கொண்டு இன்று உடலை விட்டு சென்றதோ அந்த உடலுக்குள் அது சென்று ஆடாவோ அல்லது கோழியாகவோ அல்லது தனக்கு இளைஞர் செய்த உடலுக்குள் புகுந்து கொண்ட பின் ஆக அவனுக்குள் பேயாக தான் போய் சேரும். ஆக நம் தாய் தாய் என்று சொல்வதற்கில்லை. ஆக நமது தாயாக இருக்க வேண்டும் என்றால் நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று தத்துவ ஞானிகள் சொல்லியுள்ளார். அதன்படி நாம் நடந்தால் இந்த விநாயகர் தத்துவத்தை முழுமையாக நாம் அறிந்து கொள்ளலாம். அதன் வழி நாம் சென்றால் நம் தாய் நம்மை வளர்க்க எத்தனையோ வேதனைகள் பட்டது. அந்த வேதனையின் நிலைகள் கொண்டு நோயாகின்றது. அந்த நோயின் தன்மை மடிந்த பின் அந்த நோயின் உணர்வு வளர்ந்த பின் எந்த மனிதனுடைய மேல் பற்று கொள்ளுகின்றதோ அந்த மனித உடலுக்குள் புகுந்து விடுகின்றது. இந்த நோயை தான் அங்கே உருவாக்குகின்றது. ஆனால் நமது தாய் நமது தாயாக இருப்பதில்லை. ஆக நமது தாய் நமது தாயாக இருக்க வேண்டும் என்றால் இன்னொரு பிறவியில்லா நிலைகளை நாம் உருவாக்க வேண்டும். அவ்வாறு உருவாக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் சாஸ்திரங்கள் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆக தாய் நம்மை மனிதனாக்கியது, நமக்கு தெளிந்த மனதை கொடுத்தது, காத்திட வேண்டும் என்று உணர்வை வளர்த்தது. ஆனால் சாஸ்திரப்படி இல்லாது போய்விட்டது. ஆக சாஸ்திரம் சாங்கி சாஸ்திரத்திலே சிக்கியுள்ளது. ஆக சாங்கி சாஸ்திரத்தில் சிக்கியுண்டாலும் சாங்கிய சாஸ்திரப்படி என் குழந்தையை வளர்க்க கோயிலில் போய் அர்ச்சனை செய்வதும் அபிஷேகங்கள் செய்வதும் ஆக காணிக்கையாக முடியெடுப்பதும் அந்த தெய்வங்களை போய் வணங்குவதும் அதன்படிதான் சாங்கியங்களை செய்தேதான் தாய் வளர்கின்றது. ஆனால் அதே சமயம் தன் பிள்ளை நோயாகிவிட்டால் சாங்கியங்கள் செய்து சாஸ்திரங்களை செய்து அந்த தெய்வங்களை எண்ணி எந்த தெய்வத்தை அது வேண்டியதோ அந்த வேண்டி தனக்குள் வளர்த்து கொண்டால் இந்த தாய் இறந்து விட்டால் இன்னொரு மந்திரக்காரன் இந்த மந்திரத்தை ஜெபித்தால் இந்த தெய்வத்தை கைவல்யப்படுத்துகிறேன் என்று சொன்னால் நமது தாய் அவன் கையிலே சிக்கி அவனிடும் ஏவலின் தன்மையை செயலாக்க தொடங்கிவிடும். பின் அவன்படும் அவனுடைய நிலைகள் கைவல்யமாக சிக்கி அவன் இம்சிக்கும் உணர்வின் தன்மை ஏவலில் சிக்கி எத்தனையோ நிலைகள் உருவாக்கிவிடும். அப்போது நமது தாய் நமது தாயாக சொல்ல முடியாது. இன்று மந்திரங்கள் மற்ற பில்லி சூனியங்கள் செய்வதெல்லாம் ஒரு மனிதனுக்குள் கொடூர செயல் செய்து ஒரு கொலைகாரனாக மடிகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவனும் இந்த மந்திரத்தை அவனுக்குள் வளர்த்து வைத்திருப்பான். ஆக அவன் காளியவோ மாரியவோ தனக்குள், அதாவது காளி, சுடலை மாடன், இதை போன்று கொடூர கொலை செய்யும் உணர்வின் தன்மையை அவன் மந்திரங்களாக எடுத்துக்கொண்டு நான் எவரையும் அழித்து விடுவேன் என்று அவன் உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து அந்த உணர்வால் எவரையும் நிகரற்ற நிலையில் பழி தீர்ப்பான், கொலை செய்வான். அவன் கொலை செய்யும் உணர்வை அது செயல்படுத்தும். பிறரை கொலை செய்தாலும் அவன் உணர்வை இவன் ரசிப்பான். இந்த உணர்வின் தன்மை இவனுக்குள் வளர்ந்த பின் இவன் மடிந்த பின்னும் எந்த உடலுக்குள் சென்றாலும் அந்த உணர்வுகளை தூண்டி கடும் கொடூர கொலைகாரனாக மாற்றும். ஆகவே அப்போதும் அவனை வீழ்த்தும் செயலை உருவாக்கி இந்த உணர்வின் தன்மை மனிதனற்ற நிலைகள் கொண்டு இங்கே வெளிவந்துவிடும். ஆக இதை போல மந்திரங்கள் சொன்னால் அவன் கைவல்யப்படுத்தி அதனின் தீமை வேலைகளை தான் செய்யும். இதை போன்றுதான் இன்று மந்திரங்கள் மாயங்கள் சொல்லி எதனின் நிலைகள் கொண்டு இன்று சாங்கி சாஸ்திரத்தில் சிக்கியுள்ளோம் என்றால் இதை போன்ற விலைகளைத்தான் நமக்குள் உருவாக்கி மனிதன் என்ற முழுமையை இழந்து மீண்டும் நாம் பிறவி கடனில் நீந்தி ஆக கொடூர புலியாகவும் பூச்சியாகவும் பாம்பாகவும் கொடூர விளைவுகளை உருவாக்கும் மிக மோசமான விளைவுகள் கொண்ட உடலிலேயே நமது உயிர் உருவாக்கும். இன்றுதான் கீதையிலே நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்ற நிலைகள் கொண்டு இந்த மனித வாழ்க்கையில் நாம் வரும் தீமைகளை தனக்குள் வராது அந்த மகிழ்ச்சிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்ற உணர்வினை வளர்த்து இந்த வாழ்க்கையை நாம் யாரை சந்தித்தாலும் அவர்களுடைய தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அந்த எண்ணம் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வுகள் நமக்குள் வளைந்து மற்றவர்களை தீங்கிலிருந்து விடுவிக்கும் உணர்வுகள் நமக்குள் வளர்கின்றது. நாம் அதுவாகவே மாறுகின்றோம். தீமையின் உணர்வை தன்னை நாடாது தன்னை பாதுகாத்திடும் உணர்வின் தன்மையாகவே நமக்குள் வளையும். ஆகவேதான் மகரிஷிகள் காட்டிய வழிகளில் அன்று ஞானிகள் காட்டிய முழுமைப்படி நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆகவே இந்த மனிதனின் வாழ்க்கையில் இந்த பூமியில் தீமையை கடந்து தீமைகளை வென்று வெல்லும் உணர்வினை தன்னுள் வளர்த்து உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக இன்று வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் துருவ மகரிஷியும் அவர்களை பின்பற்றி இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மகரிஷியின் அருளொளி பெற வேண்டும். என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். என் பார்வையால் பிறருடைய தீமைகள் நீங்க வேண்டும். என்னை பார்ப்போருடைய தீமைகளும் என்னை பார்ப்போர் அனைவரும் அவரில் அறியாத சேர்ந்த தீமைகள் அகல வேண்டும். எந்த இந்த உணர்வினை நமக்குள் எடுத்தால் தீமைகள் நம்மை நாடாது. நமக்குள் நம்மை தீமைகள் அகற்றிடும் திறமைகள் நமக்குள் வளர்கின்றது. ஆக தீமையற்ற உணர்வின் தன்மை இந்த உடலை விட்டு சென்றால் எந்த நஞ்சு கொண்ட உணர்வு கொண்டாலும் அவருடைய ஈர்ப்புக்கு சிக்காது. எந்த தீமைகள் வென்ற அரு உணர்வை நமக்குள் கவர்ந்தோமோ அதன் வலுப்பெற்ற நாம் அங்கே சென்று அடைகின்றோம். ஆகவேதான் தீமைகள் அகற்றிடும் உணர்வை நமக்குள் வளர்த்தால் நாம் அதுவாகின்றோம். தீமைகள் என்று எனக்கு செய்தான் என்ற நிலைகளும் தீமையிலிருந்து விடுபட இந்த தீமையான உணர்வின் உடலின் உணர்வை நமக்குள் வளர்த்தால் நாம் அதுவாகி நாம் கீழே தான் வருகின்றோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபடும் நிலைகளுக்கு மகரிஷிகள் தன்னுள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை காவியமாக படைக்கப்பட்டு ஆக தனக்குள் கருத்தறிந்து அந்த உணர்வின் தன்மை தெளிந்து ஆக தெளிந்த நிலைகள் கொண்டு உயிரின் உணர்வுடன் ஒன்றி தெளிந்திடும் மனமும் ஆக தெளிந்திடும் அறிவும் ஆக ஒளியின் நிலையாக என்றும் தனக்குள் என்றும் நிலை கொண்ட நிலைகள் இன்றும் வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள். அதை நாம் எளிதில் பருகுவதற்கேதான் மெய்ஞானிகள் இன்று விநாயகர் தத்துவத்தை தெளிவாக எடுத்தார்கள்.